Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ ராம நவமி அன்று 11 வெற்றிலையில் உங்கள் ஆசையை எழுதி இப்படி செய்யுங்கள், ஸ்ரீராமர் உங்கள் வேண்டுதலை உடனே நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பூமியில் உள்ள தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட திரேதாயுகத்தில் ராமர் அவதரித்த தினம்தான் இந்த ராம நவமியாக நம்ம கொண்டாடுகின்றோம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நவமியில்தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்தார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இந்த ராம நவமி நாளன்று இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 3 யோகங்கள் கூடி வருகின்றன. அதனால் நம்ம என்ன கோரிக்கை கேட்டாலும் ராமபிரான் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதுவும் வெற்றிலையில் நம்ம சொல்லும் முறைப்படி நீங்கள் உங்கள் ஆசையை நீங்கள் எழுதினாலே போதும், நிச்சயமாக அந்த ராமச்சந்திரமூர்த்தி உங்கள் நியாயமான ஆசைகளையும் கோரிக்கைகளையும் உடனே நிறைவேற்றி கொடுப்பார். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த 3 யோகம் சேரும் அற்புதமான நாள், ஸ்ரீராமரை வழிபடும் முறை, இந்த மந்திரத்தை சொன்னாலே அற்புத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதில் விரிவாக எந்த நேரத்தில் ராமரை வழிபடுவது, எப்படி வழிபடுவது அப்படின்ற முறைகள்லாம் அதில் சொல்லியிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள் வீவர்ஸ். இந்த ராம நவமி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள். சூரிய குலத்தில் பிறந்த ஸ்ரீராமருக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமையே அந்த அவதரித்த தினமான அந்த ஸ்ரீராம நவமி வருவது கூடுதல் சிறப்பு. அது மட்டும் கிடையாது, 3 யோகங்கள் அன்றைய தினம் சேர்ந்து வருகின்றது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் ஆகிய அந்த சுப யோகங்கள் இந்த நாள் முழுவதும் வந்து சேர்ந்து வருகின்றது. அதனால் அன்றைய தினம் நீங்கள் சின்ன எளிமையான முறையில் வழிபட்டாலே போதும், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொன்னாலே போதும், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி உங்களுக்கு கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி கொடுப்பார். நீங்கள் எந்த மாதிரியான புதிய முயற்சிகளையும் அன்றைய தினம் தொடங்கலாம். உங்கள் வீட்டில் செல்வம் சேர, மகிழ்ச்சி பொங்க நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு நம்ம சொல்கிறபடி இந்த வெற்றிலையில் எழுதி உங்கள் கோரிக்கையை கேளுங்க. அதை நிச்சயமாக உடனே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நிறைவேற்றி கொடுப்பார். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறைக்கு சென்று ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி கொள்ளுங்கள். அப்படி படம் இல்லைன்னா பெருமாள் படம் எல்லோருமே வச்சுருப்போம். அந்த படத்திற்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு ராமா ராமான்னு அன்னைக்கு நீங்கள் உச்சரிங்க. கண்டிப்பாக ராம நாமம் அப்படின்றது மிக மிக சக்தி வாய்ந்தது. அதே போல் இந்த ஒரு வெற்றிலை 11 வெற்றிலை நம்ம சொல்லியிருக்கோம். அந்த 11 வெற்றிலைகளும் எந்த ஒரு கிளிசலும் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிலைகளை கழுவிட்டு சுத்தமாக நீங்கள் எடுத்துக்கிறங்க. எடுத்துட்டு அதை நல்லா ஈரமில்லாமல் தொடச்சிட்டு ஒரு மார்க்கர், அது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த மார்க்கரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது இந்த வெற்றிலையில் இருக்கிற மாதிரி ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றத எழுதுங்க. எழுதிட்டு உங்களுடைய ஆசையை அதில் வந்து எழுதுங்க. இப்போ திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னா குழந்தை பாக்கியம் வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும். இந்த மாதிரி உங்களுடைய ஆசைகள் அல்லது உங்களுடைய அந்த கடன் தீரணும் அப்படின்னா கடன் விரைவில் தீர வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து அதில் எழுதிருங்க. இந்த ஸ்ரீராம ஜெயத்தை இந்த ராம நவமி அன்னைக்கு நீங்கள் வெறுமனே உச்சரித்தாலே போதும். அது எத்தனை முறை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த ராமர் அவதரித்த தினத்தன்று அந்த ராம நாமத்தையும் இந்த ஸ்ரீராம ஜெயத்தையும் நீங்கள் சொல்லி பாருங்க. நிச்சயமாக அதுக்கு வந்து பலன் மிக மிக அதிகம். ஏன்னா அந்த வார்த்தைகள் அவ்வளவு சக்தி வாய்ந்தது, அவ்வளவு மகிமை வாய்ந்தது. அதனால் இந்த வெற்றிலைகளில் 11 வெற்றிலையுமே ஒரே கோரிக்கையை எழுதுங்க, ஒரே ஆசையை எழுதுங்க. எழுதிட்டு அதை ஒரு நூலால், மஞ்சள் நிற நூலாக இருந்தால் நல்லது, அதை கட்டி நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்க. அன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கோ ராமர் கோவிலுக்கோ போகும் பாக்கியம் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி நீங்கள் தான். போயிட்டு அங்கே வந்து ராமர் சன்னதிக்கு போய் நீங்கள் அவர் பாதத்தில் வைக்க முடிந்தால் வச்சுருங்க இந்த வெற்றிலை மாலையை. அதை 11 மாலையும் எழுதி 11 வெற்றிலையிலையும் எழுதி அதை மாலையாக கட்டிட்டு எடுத்துகிட்டு போங்க. அப்படி அந்த ராமர் கோவிலில் நீங்கள் ராமர் பாதத்துலேயோ பெருமாள் பாதத்துலேயோ வைக்க சூழல் இல்லை அப்படின்னா ஆஞ்சநேயர் கண்டிப்பாக அங்கே இருப்பார். ஆஞ்சநேயர் பாதத்தில் வந்து நீங்கள் இதை வந்து வச்சுருங்க. கண்டிப்பாக இப்படி நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக கூடிய விரைவில் உங்களுடைய அந்த ஆசையை வந்து நிறைவேற்றி கொடுப்பார் ஸ்ரீராமர். அதுவும் நீங்கள் இந்த ஆஞ்சநேயரை வணங்கி அவர் பாதத்தில் வைக்கும் பொழுது ஸ்ரீராமரின் பக்தரான அந்த ஆஞ்சநேயர் வந்து உங்களுக்கு சீக்கிரமே வந்து கண்டிப்பாக அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் ஆஞ்சநேயரும் நீங்கள் எப்பேற்பட்ட ஆசையாக இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷமாக எனக்கு இது நடக்கவே இல்லை, எனக்கு சீக்கிரமே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்தை வந்து கண்டிப்பாக வெற்றியோடு உங்களுக்கு வந்து முடித்து கொடுப்பார்கள், உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதனால் கண்டிப்பாக இந்த வெற்றிலை மாலை, வெற்றிலை அப்படின்னாலே வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த வெற்றிலைக்கும் அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்குது. அந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற வார்த்தையோடு உங்கள் ஆசை வந்து சேர்ந்து இந்த வெற்றிலையில் இருப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு வந்து உடனடியாக பலன் கொடுக்கக்கூடியது. அந்த காரியத்தை கைகூட இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸ்ரீ ராமச்சந்திரரையும் ஆஞ்சநேயரையும் வணங்கி இந்த அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் அந்த வெற்றிலையில் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அது விரைவிலேயே நடக்கும். ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் ஸ்ரீராமரை வணங்கி ஸ்ரீராம நாமத்தை சொல்லி ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லி இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் வந்து நாங்கள் அன்றைக்கி கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பீங்க.
நீங்கள் கோவிலுக்கு போகலைன்னா நீங்கள் வீட்டில் எழுதுனீங்க பார்த்தீங்களா, பூஜை அறையில் காலையிலையோ அல்லது அன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் நவமி திதி இருக்குது, அதனால் எப்பொழுது எழுதினாலும் வீட்டில் பெருமாள் ஃபோட்டோ வந்து இருக்கும். அந்த பெருமாள் ஃபோட்டோ இல்லாதவங்க கூட மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தால் அதில் கூட நீங்கள் வந்து இந்த எழுதின வெற்றிலை மாலையை போட்டு வச்சுருங்க. பெருமாள் ஃபோட்டோவில் போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் மகாலட்சுமிக்கு போடுங்க. நிச்சயமாக அது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முயற்சி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வியூவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.